இந்த ஊர் பேர் நல்லாற்றூர். தேவார வைப்பு ஸ்தலமாக பாடல் பெற்ற ஸ்தலம். இது எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா கடலூர் மாவட்டம் நல்லாற்றூர். இந்த கோவிலில் என்ன விசேஷம் சுவாமி அப்படின்னா சாளர கோவில்னு பேர். சாளரம்னா பல்கனின்னு சொல்லுவாள். ஜன்னலுக்குள்ள சிவாலயம்னா நிறையா ஆன்மீக இதெல்லாம் வந்திருக்கு. அவ்வாறு இங்கே தரிசனம் பண்ணுறது கூடுதல் சிறப்பு. அந்த சாளர கோவிலில் என்ன அடங்கியிருக்கு, என்ன பெருமிதம் அப்படின்னா, திரிபுராசுர வதத்துக்காக இங்கேருந்து சுவாமி புறப்படுறார். அம்பாள் ஆரத்தி எடுத்து வழி அனுப்பி வைக்கிறார். சம்ஹார நிகழ்வு நடந்தது திருவதிகை அட்ட வீரட்டானேஸ்வரர் திருவன். அதனால் இங்கே என்ன அப்படின்னா அம்பிகைக்கு சிறப்பு. வரும்போதே குழந்தைகளை அம்மா வரவேற்கிற மாதிரி வரவேற்பா. அவளை பார்த்து தான் நீங்கள் ராஜகோபுர வழியாக உள்ளே வரலாம். அகசான்று கொடுக்குறார் யார்? அப்பர் சுவாமிகள். எங்கே இருந்துன்னா சிதம்பரத்துலேருந்து இங்கே பாடுறார் வைப்பு ஸ்தலமாக. ஏன்னா சிவகோச ஸ்தலம்னு சொல்லுவாள் சுவாமிக்கு, அதாவது சிதம்பரத்துக்கு ஹிருதய கமலம் போல். தொடர்ந்த வினைகள் தொடராவன்றே அப்படிங்கிறார். கர்ம வினை நம்மளை தொடராது. இது அகசான்று கொடுக்குறார். நடக்கிறது உண்மைதான். அந்த ஸ்தலத்தில் யார் கும்பிட்றாலோ கர்ம வினை அழியும். அதுதான் அந்த முடக்கு தோஷங்கள்லாம் ஜாதகத்தில் வரும், அதுதான் காரணம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சொக்கட்டா மண்டபத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நந்தி கூட குறுக்கால இருக்காது. சுவாமி அம்பாலையும் கைலாய காட்சி பார்க்கலாம். சொக்கட்டாங்கிறத நம்ம ஆடக்கூடிய இந்த தாய இதெல்லாம் ஆடுவோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த அமைப்பு போலவே இங்கே மண்டபம் இருக்குது. முன் மண்டபம் சொக்கட்டா மண்டபம்னு பேர். அதுதான் சுவாமிக்கு வசந்த மண்டபம் கூட. இங்குள்ள அம்பாள் பார்த்தீங்கன்னா பாசாங்குஷம் இல்லாமல் ஒரு கையில் அக்ஷமாலை, ஒரு கையில் பத்மம், மனோன்மணி சக்தியாக இருக்கா. திருக்கடையூரில் அபிராமி இருக்கார், அதே போல் இருக்கா. இது வட திருக்கடையூர்னு சொல்லுவாள். இங்கே காலசம்ஹாரமூர்த்தி இருக்கார் மேற்க பார்த்து. அவருடைய அந்த கோபத்தை தணிக்க பண்ண ஸ்ரீமன் நாராயணன் அமிர்த வேணுகோபால சுவாமியாக இசையோடு கூடியிருக்கார். எப்படி ஒன்றோடு ஒன்று கனெக்ட் ஆகுது பாருங்க. சுவாமி இங்கே வீரியமாக இருக்காருன்னு சாளர சக்கரம் அமைக்கப்பட்டிருக்கு. சுவாமி இங்கே வீரியமாக தான் இருக்கார் அப்படிங்கிற எடுத்துக்காட்டாக காலசம்ஹாரமூர்த்தி மேற்கு பார்த்து அமைக்கப்பட்டிருக்கு. யமதர்மராஜன், ஏன்னா அந்த திருக்கடையூரில் நம்ம உண்மை சம்பவத்தை பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. அது எப்படி நடந்திருக்கும் ஒரு கற்பனையாக நம்ம பார்க்கும்பொழுது அதை இங்கே தத்ரூபமாக பார்க்கலாம். யமனையே சுவாமி தண்டித்தார், எதனால் யமனுக்கு அந்த மாதிரியான நிலைமை ஏற்பட்டது, அது இங்கே தத்ரூபமாக பார்க்கலாம். மார்க்கண்டேயர் சுவாமி கும்பிட்றதும் அந்த கட்டி தழுவதும் அந்த பாசக்கயிறை போடுறதும் மிக அருமையாக இருக்கும். பார்க்கலாம், பார்க்க வேண்டிய ஸ்தலம்.